திருச்சிற்றம்பலம். அடியார்களே, 48 வருடத்திற்கு முன்பாக என்னை படிக்க வைத்து ஆளாக்கி சென்னைக்கு அழைத்து வந்து நல்ல விதமாக உணவளித்து நல்ல செயல்களை சொல்லிக் கொடுத்து L&T கம்பெனியில் எனக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து நான் L&T கம்பெனியில் பணி செய்து ஓய்வு பெற்று சென்னையில் மகன், மருமகள், பேரன், பேத்தியுடன் சிறப்பாக வாழ்கிறேன் என்றால் எனது ஆசான் ஐயன் பாபு சாரும் அக்கா லட்சுமி அக்காவும் தான் காரணம். இவர்களை வருடா வருடம் 2-3 முறை வந்து இவரிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்வேன். இன்று எங்களுக்கு 43வது திருமண நாள் வாழ்த்துக்கள் அவர்களிடம் பெறுவதற்காக வந்துள்ளோம். இவர்கள்தான் எனது திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்தார்கள். அவர்களை என் உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன். அதோடு எங்கள் குடும்பத்தாரையும் இவர்கள் கடைசி வரை ஒரு புண்ணிய செயலாக பார்த்து நன்றி மறவாமல் இருக்க வேண்டும் என்று எனது மகன், மருமகள், பேரன், பேத்திகளை அழைத்து வந்து ஒவ்வொரு வருடமும் ஆசீர்வாதம் வாங்கி செல்கின்றேன். சார், எங்களை நீங்கள் நல்லபடியாக வாழ்த்துங்க. நீங்களும் நல்லா இருங்க.
ஆசீர்வாதம் எல்லாருக்கும்.
ஆசீர்வாதம், என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கு உண்டு.
இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை சார். எனக்கு ஒரே ஒரு குறை, நீங்கள் நல்லா இருக்கணும். எனக்கு வேற ஒன்றும் இல்லை சார். நான் ஒரு முரடன் முத்துவா இருந்த என்னை ஒரு ஆளாக்கி இந்த அளவுக்கு வச்சுங்கன்னா எல்லாம் நீங்கள் செய்த ஒரு செயல் தான் எனக்கு வழிகாட்டுறது தான். இந்த உதவியை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் வாழ்க்கையில் இது போன்று நமக்கு உதவி செய்த ஆசான்களை மறக்காமல் அவர்களிடம் சென்று ஆசீர்வாதம் பெற்று அடியனை போல சிறப்பாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
நல்லா இருக்கணும்பா, நல்லா இருக்கணும்பா.
எல்லாம் விழுந்து கொடுங்க குட்டி. முதல்ல நீங்க விழுந்து கொடுங்க எல்லாம். அப்படியே.
அங்க வச்சிருவா. சுப்பிரமணியன் அதை வாங்கி வச்சிரு.
அப்படியே வச்சு.
அர்ச்சனை போடுமா?
அர்ச்சனை வச்சாச்சு. இருங்க, கும்பிடு, விழுந்து, நீங்க எல்லாம் கும்பிடுங்கப்பா. இது நாங்க ரெண்டு பேரும். நீங்க முதல்ல வா, உண்மை. ஏய், இங்க வா. அம்மா, அம்மா. எங்க அம்மா விழுந்து கும்பிடுங்க. நவரு, நவரு. நவரு, வழி விடுறா. விழுந்து கும்பிடுங்க. விழுந்து கும்பிடு மாமா. விழுந்து கும்பிடுமா. தாத்தா படிக்க வச்சாங்கம்மா, நல்லா. தாத்தா படிக்க வச்சு நன்றி சொல்லு. ஏ, வழி விடுமா. ஏ, வழி விடுறா. ஏ, எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு. எழுந்துரு, எழுந்துரு.
பாவம், எவ்வளவு நேரம்.
நீ இப்படி நில்லு. விழுந்து கும்பிடுங்க எல்லாம். நீங்க விழுந்து கும்பிடுடா. வழி விடுடா. சரி, சரி, விழுந்து கும்பிடு. டக்குன்னு கும்பிடு. நீ வந்து. விழுந்து கும்பிடு, விழுந்து நீங்க.
தீர்க்காயுசா இருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும்.
ஆ, இது பாரு, இது எங்க அம்மா விழுந்து கொடுத்து.
எல்லாம் நல்லா எல்லா ஆசீர்வாதத்தையும் நமக்கு.
Right right right, super super.
ஆமா.
ஆ, நவரு நவரு, நான் எழுந்து ஏந்துடா ஏந்துடா ஏந்துடா.
வா வா.
ஆ, நில்லுங்கம்மா நில்லுமா. நீ எங்க அம்மாமா, நீ அம்மா அம்மா இருமா.
அது எதுக்கு? அதை தூக்கி கொடு.
நீ எங்க அம்மா. ஏ நில்லு நில்லு. எங்க அம்மாவும் எங்க ஆசானும். ஆ, ரைட் ரைட், நில்லுமா.
அது
நூறாண்டு நூறாண்டு
நில்லு நில்லு. அது ஆசீர்வாதம் மாட்டேன் விடு.
போதும் போதும், படுக்க உட்கார வேண்டாம்.
எங்க அம்மா.
ஆ சரி, ஏந்திருமா ஏந்திருமா.
மணி கால் முடியாத போது உட்காராத.
நூறாண்டு வாழ.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. பாதத்தை தொடரையே, பாதத்தை தொட்டு அக்கா பாதத்தோட.
முத பையன் மாசமா இருக்கும்போது நான் தான் பூ முடிச்சு கொடுத்தேன்.
ஆ, நன்றி நன்றி நன்றி.
நாங்க கோயம்புத்தூர்ல.
அம்மா, ஆ, அம்மா கூட ஒரு போட்டோ எடுத்துருமா. அப்படியே வீடியோ எடுமா. நீ அம்மா நில்லு. ஆ, வாங்கடா வாங்கடா, ஓடு.
போ போ.
நில்லுங்க, டக்குன்னு நில்லு நில்லுடா. ஆ, அப்படியே ஓட்டம். ஆ, okay, thank you.